அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய யூடியூப் சேனலானது பல அரச ஊழியர்களுக்கும் மற்றும் ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கும் மாணவர்களுக்கும் பல்வேறு பயனுள்ள தகவல்களை தொடர்ச்சியாக அப்லோட் செய்து வருகிறது. அந்த வகையில் எங்களுடைய வீடியோ தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குமாக இருந்தால் அவற்றை பார்வையிடுவதோடு அவற்றை லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்து கொள்ளுங்கள். அத்தோடு எங்களுடைய வீடியோ தகவல்கள் தொடர்ச்சியாக உங்களுக்கு கிடைக்கப்பெறுவதற்கு எங்களுடைய சேனலினை கட்டாயம் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்பொழுது நாங்கள் அப்லோட் செய்கின்ற வீடியோக்களை நீங்கள் தொடர்ச்சியாக நோட்டிஃபிகேஷன் ஊடாக பெறக்கூடியதாக இருக்கும். நாங்கள் இன்றைய தினத்தில் அரச ஊழியர்கள் அனைவருக்கும் பயனுள்ள ஒரு தகவலை கலந்துரையாட இருக்கின்றோம். அந்த வகையில் ஓய்வூதியம் பெறுபவர்கள் மற்றும் ஓய்வூதியம் பெற்றவர்கள் அறிந்து கொள்ள வேண்டிய சில முக்கியமான தகவல்களை இன்று பார்ப்போம். ஓய்வூதியம் தொடர்பாக அரச ஊழியர்களுடைய ஓய்வூதியம் தொடர்பாக நாங்கள் பல வீடியோக்களை எங்களுடைய சேனலில் அப்லோட் செய்திருக்கின்றோம். அந்த வீடியோக்களினுடைய லிங்கினை நாங்கள் இந்த வீடியோவின் டிஸ்கிரிப்ஷனில் பதிவிடுகின்றேன். அவற்றை நீங்கள் பார்வையிட்டு பயன்பெற்றுக் கொள்வதோடு இந்த ஓய்வூதியம் தொடர்பான ஒரு தெளிவுபடுத்தலை பெற்றுக்கொள்ளுங்கள். நாங்கள் எங்களுடைய முன்னைய வீடியோக்களில் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பத்தாம் இலக்க சுற்று நிரூபம் மற்றும் புதிய வரவு செலவு திட்டம், இந்த ஆண்டினுடைய புதிய அரசாங்கத்தினுடைய வரவு செலவு திட்டம் மூலமாக ஓய்வூதியம் பெற இருக்கிறவர்கள் அல்லது ஓய்வூதியம் பெற்றவர்களுக்கு எவ்வாறான சலுகைகள் வரப்பிரசாதங்கள் வழங்கி இருக்கிறது என்பது தொடர்பான பல விடயங்களை எங்களுடைய இறுதி வீடியோவில் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதனையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் அப்லோட் செய்கின்றேன். இன்றைய வீடியோவானது முப்பது வயது அல்லது அதைவிட கூடிய சேவை காலம் ஒன்றை கொண்டிருக்கின்ற அரச ஊழியர்களுடைய ஓய்வூதியம் மற்றும் பணிக்கொடை எவ்வாறு கணிக்கப்படுகிறது என்பது சம்பந்தமான ஒரு தெளிவூட்டலை நாங்கள் பார்ப்போம். இங்கே அரச ஊழியர்கள் வெவ்வேறு சேவை காலங்களில் அல்லது வயதில் ஓய்வூதியம் பெற்றுக்கொள்வார்கள். ஆனால் நாங்கள் பொதுவாக முப்பது வருடம் என்றதை நான் இந்த வீடியோவில் எடுத்துக்கொண்டது. பொதுவாக ஒரு அரச ஊழியருக்கு முழு அளவிலான பென்ஷன் ஓய்வூதியம் கிடைப்பது இந்த முப்பது வருட சேவை காலத்தின் அடிப்படையில் ஏதான். முப்பது வருடங்களை விட குறைந்த வயதிலும் சேவை காலத்திலும், குறிப்பாக அநேகமான இருபது வருட சேவை காலம் அல்லது பத்து வருட சேவை காலத்திலும் கூட ஓய்வு பெறலாம். பொதுவாக முப்பது வய வருடத்தை விட குறைந்த, அது இருபது வருடம் அல்லது பத்து வருடங்களில் ஓய்வு ஊதியம் பெறுவதற்கு பொதுவாக மருத்துவ காரணங்கள் தான் பெரும் செல்வாக்கு செலுத்துவதாக காணப்படும். இவ்வாறு முப்பது வருடத்தை விட குறைவான சேவை காலத்துடன் ஓய்வு பெறுகின்ற போது நிச்சயமாக ஓய்வூதிய கொடுப்பனவுகள் குறைவடையும். அதாவது பொதுவாக குறைந்த வீதத்திலேயே கிடைக்கப்பெறும் என்பது உங்களுக்கு தெரியும். நாங்கள் அடுத்தடுத்து வருகின்ற வீடியோக்களில் முப்பது வருடத்தை விட குறைவான சேவை காலத்துடன் காணப்படும் போது பணிக்கொடை மற்றும் ஓய்வூதியம் எவ்வாறு மாற்றம் அடைகிறது என்பதை பார்ப்போம். இந்த வீடியோவில் நாங்கள் பொதுவான ஒரு சேவை காலம், அதாவது முப்பது வருடத்தை எடுத்து நாங்கள் எவ்வாறு இந்த ஓய்வூதியம் உங்களுக்கு கிடைக்கிறது என்பது சம்பந்தமாகவும், அரச ஊழியர்களை நீங்கள் பொதுவாக முப்பது வருட சேவையை முடிந்தளவு பூரணப்படுத்துவது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மற்றது முப்பது வருடத்தை விட கூடிய சேவை காலம், இப்ப முப்பத்தி ஐந்து வருடம் சேவை செய்தால் உங்களுடைய ஓய்வூதியம் அதிகரிக்கும் என்பது பொய்யானதாகும். ஓய்வூதிய கணிப்பு, உங்களுக்குரிய ஓய்வூதியம் பணிக்கொடை இவைகள் கணிப்பு வந்து பொதுவாக முப்பது வருட சேவை காலம்தான். நீங்கள் முப்பத்தி ஐந்து வருடம் சேவை செய்தாலும் அது முப்பது வருடத்துக்குரிய சேவை கொடுப்பனவுகள் தான் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் சில சந்தர்ப்பங்களில் முப்பது வருடத்துக்கும் மேலே கூடுதலாக சேவை செய்கின்ற போது எதிர்காலத்தில் பேசிக்கில் ஏதாவது ஒரு அதிகரிப்பு ஏற்படக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருந்தால் நீங்கள் தொடர்ந்து முப்பது முப்பத்தைந்து நாற்பது வருடங்கள் வரைக்கும் சேவை செய்வதில் தவறில்லை. ஆனால் ஓய்வூதிய கொடுப்பனவுகள் பொதுவாக முப்பது வருடம் அந்த அளவுல தான் செய்யப்படும். சம்பள அதிகரிப்புகள் நடக்கின்ற போது அந்த அதிகரித்த சம்பள அடிப்படை சம்பளத்துக்கு உங்களுக்கு ஓய்வூதியம் துணியப்படும். அப்ப நாங்க இது இந்த இந்த பிரசன்டேஷனுக்கு நான் பேசிக் சேலரி பேசிக் சேலரி எண்பத்தையாயிரம் எடுக்கின்ற ஒரு அரசு ஊழியரை உதாரணமாக எடுத்திருக்கின்றேன். இந்த சம்பள தொகைகள் உங்களுக்கு தெரியும். சம்பள தொகைகள் சகல அரசு ஊழியர்களுக்கும் ஒருவாறு இருப்பதில்லை, தொகைகள் மாறும். எனவே இந்த தொகைகள் மாறுகின்ற அளவுக்கு ஏற்றாற்போல இந்த ஓய்வூதிய அதாவது ஓய்வூதியத்துக்குரிய பெர்சன்டேஜ் ஒன்று துணியப்படும், கணிக்கப்படும். இப்போ உதாரணத்துக்கு இவர் எண்பத்தையாயிரம் ரூபாய் பேசிக் கொண்டு எடுத்துக்கொண்டிருக்கும் போது பென்ஷன் எடுக்க போகின்றார். இவர் இவருக்கு எண்பத்தையாயிரம் ரூபாவே பென்ஷனாக கிடைப்பதில்லை. அதையும் முதல்ல அரசு ஊழியர்கள் அறிந்து கொள்ள வேண்டும். எண்பத்தையாயிரம் பேசிக் எண்பத்தையாயிரமே பென்ஷனாக கிடைப்பதில்லை. அதுல குறிப்பிட்ட வீதம், இப்ப இந்த எண்பத்தையாயிரம் சேலரிக்கு புதிய ஏற்பாடுகள், அதாவது ஏற்கனவே இருந்து வர ஏற்பாடு தான், எண்பத்தைந்து சதவீதம் அளவில பென்ஷன் இவருக்கு கிடைக்கும். இது இது பொதுவாக அது அந்த பென்ஷன் சேலரியின் அடிப்படையில பென்ஷனை காட்டுகின்ற ஒரு அட்டவணை ஒன்று காணப்படுகிறது. அந்த அட்டவணையில் உங்களுக்குரிய பேசிக் சேலரியின் அடிப்படையில எடுக்கின்ற பேசிக் சேலரியின் அடிப்படையில என்ன சதவீதம் உங்களுக்கு ஓய்வூதியமாக கிடைக்கும் என்ற சம்பந்தமான ஒரு சுற்று நிருபத்துடன் கூடிய ஒரு அட்டவணை ஒன்று காணப்படுகிறது. அதன் அடிப்படையில் பார்க்கும்போது எண்பத்தைந்து சதவீதம் பென்ஷன் இந்த எண்பத்தையாயிரம் பெறுவோருக்கு கிடைக்கும் என்றெடுத்தால், இதுல அடுத்த விஷயம் ஒன்று இருக்குது. இப்ப இந்த எண்பத்தையாயிரம் சம்பளம் எடுத்த இந்த அரச ஊழியர் பணிக்கொடை ஒன்று இவருக்கு உரித்தாகும். இவர் பணிக்கொடை ஒன்றை பெற்றுக்கொள்வாராக இருந்தால் இவர் பணிக்கொடை ஒன்றை பெற்றுக்கொள்வாராக இருந்தால் அவருக்கு எழுபத்தி ஐந்து சதவீதம் தான் முதல் பத்து ஆண்டுகளும் பேசிக்கில் எழுபத்தைந்து சதவீதம் தான் அவருக்கு பென்ஷனாக கிடைக்கப்பெறும். அதை நாங்கள் சொல்லுவோம் ரிடியூஸ்ட், அதாவது குறைக்கப்பட்ட வீதம் என்று சொல்லி, ரைட். மற்றது அன்ரிடியூஸ்ட் என்று சொல்ற குறைக்கப்படாத சதவீதம் தான் அந்த ஓய்வூதிய சதவீதம் எண்பத்தைந்து. இது ரெண்டுக்கும் இடையில பொதுவாக பத்து சதவீதம் ஒரு டிஃபரண்ட் ஒன்று காணப்படும், ரைட். ஆக இதை நாங்கள் இந்த எண்பத்தையாயிரத்துக்கு முதல்ல எழுபத்தைந்து சதவீதத்தை நாங்கள் பெர்சன்டேஜ் பார்த்தோம் என்று சொன்னால் அறுபத்தி மூவாயிரத்து எழுநூற்றி ஐம்பது ரூபாய் ஒன்று வரும். இது ரிடியூஸ்ட் பென்ஷன் அமௌண்ட்டை நாங்கள் கணிக்கிறோம். இந்த எண்பத்தையாயிரத்துக்கு சரியாக பார்த்துக்கொள்ளுங்க, எண்பத்தையாயிரம் ரூபாவுக்கு நூற்றுக்கு எழுபத்தி ஐந்து சதவீதம் நாங்கள் கணிக்கும் போது இந்த அறுபத்தி மூவாயிரத்து எழுநூற்றி ஐம்பது ரூபாய் வரும். பிறகு அன்ரிடியூஸ் அமௌண்ட் ஒன்று இருக்குது, அது இந்த எண்பத்தையாயிரம் ரூபாவுக்கு எண்பத்தி ஐந்து சதவீதம், இந்த இந்த எண்பத்தைந்து சதவீதம் அது எழுபத்தி ரெண்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபாய் வரும் அதோட பெர்சன்டேஜை பார்க்கும்போது. பிறகு பணிக்கொடை எடுக்கின்ற போது பணிக்கொடைக்குரிய கொடுப்பனவு தீர்மானிக்கப்படுவது இந்த குறைக்கப்படாத, அதாவது அன்ரிடியூஸ்ட் பென்ஷன் அமௌண்ட் இருக்குத்தானே, இந்த எழுபத்தி ரெண்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபாவை இருபத்தி நான்கு மாதங்கள் மாதங்களால, அதாவது இருபத்தி நான்கால பெருக்குவதன் மூலமாக பணிக்கொடை கணிக்கப்படும். பதினேழு லட்சத்து முப்பத்தி நாலாயிரம் ரூபாய் பணிக்கொடை ஒன்று கணிக்கப்படும். அப்ப ரெண்டு அமௌண்ட்டுகள் இதுல சம்பந்தப்படும், ஒன்று ரிடியூஸ்ட் அமௌண்ட், மற்றது அன்ரிடியூஸ்ட் அமௌண்ட் அண்டு. அப்ப பொதுவாக பணிக்கொடைக்கு நாங்கள் எடுப்பது வந்து அந்த முழு பென்ஷன் இருக்குத்தானே, அதாவது எண்பத்தைந்து சதவீதம் இருக்குத்தானே, பேசிக்கல் எண்பத்தைந்து சதவீதத்தையும் இந்த இருபத்தி நான்கு என்ற அந்த மாதங்களுடைய எண்ணிக்கையும் தான் பெருக்கி நாங்கள் பணிக்கொடை தொகையை தீர்மானிப்போம். இது பத்து ஆண்டுகளுக்கு இது தொடர்ந்து வழங்கப்படும். அதாவது பத்து ஆண்டுகளுக்குரிய இந்த பணிக்கொடை ஒன்று வழங்கப்பட்ட பின்பு அவருக்கு மந்த்லி பென்ஷன் தொகையாக அறுபத்தி மூவாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய் அவருக்கு பென்ஷன் தொகையாக கிடைத்து வரும். பிறகு பத்து ஆண்டுகளின் பின்பு இந்த எழுபத்தி ரெண்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபாய் முழு பென்ஷனும் அவருக்கு கிடைக்க பெறும். இது இந்த கணிப்ப கணிப்புகள் உங்களுக்கு தெளிவாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். நான் பிறகு ஒருக்கா சொல்றேன் இதை வீடியோ முடியறதுக்கு முன்னுக்கு. மற்றது இந்த பணிக்கொடையை எல்லா அரசு ஊழியர்களும் சிலர் விரும்புறது இல்லைன்ற மாதிரியும் இருக்குது. ஏன்னா முழு பென்ஷன் வரட்டும் என்றதுக்காக பணிக்கொடையை விரும்புற இல்லை. நிச்சயமாக உங்களுக்கு பணிக்கொடையை பெற்றுக்கொள்வது பயனுள்ளது, லாபகரமானது. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு உண்மையிலே கிடைக்க இருக்கிற பென்ஷன் வந்து எழுபத்தி ரெண்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபா தானே எண்பத்தஞ்சு சதவீதம் பார்த்தால். ஆனால் உங்களுக்கு கிடைக்கிறது எவ்வளவு? அறுபத்தி மூவாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா தானே. அப்போ டிஃபரண்ட் ஒன்று இருக்கு எட்டாயிரத்து அஞ்சூறு ரூபா.
இந்த எட்டாயிரத்து அஞ்சூறு ரூபாய் மந்த்லி டிஃபரண்ட் தானே. அப்போ மாசத்துக்கு எட்டாயிரத்து அஞ்சூறு ரூபான்னு சொன்னா ரைட், வருஷத்துக்கு எவ்வளோன்னு பார்த்து பிறகு பத்தால பெருக்கி பாருங்க, பத்து லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் வரும். பத்து லட்சத்தி இருபதினாயிரம் ரூபாய் வரும். ஆனால் உங்களுக்கு எவ்வளோ கிடைக்குது? பதினேழு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரம் ரூபாய் கிடைக்குது. அப்போ கிட்ட கிட்டத்தட்ட பெரிய ஒரு தொகை ஒன்று உங்களுக்கு ஒரு ஏழு லட்சத்துக்கு மேலே ஏழு லட்சத்தி பதினாலாயிரம் ரூபாய் பெறுமதி தொகை ஒன்று அரசாங்கம் உங்களுக்கு கிடைக்கின்ற இந்த அரசாங்கத்திட பங்களிப்பு தான் இது ஏழு லட்சத்தி பதினாலாயிரம் ரூபாய். இது இல்லாம போகும் உங்களுக்கு. ரைட். எனவே பணிக்கொடையை பெற்றுக்கொள்வது லாபகரமானது. ரைட். இதிலிருந்து உங்களுக்கு தெரிய வந்திருக்கும் பணிக்கொடையை பெற்றுக்கொள்வது லாபகரமானது. ஓகே, ரைட். அப்போ திரும்பவும் நான் இதை ஒரு சுருக்கமாக இதில் நான் சொல்கிறேன். அதாவது என்னென்னு சொன்னால், ஓகே, என்னென்னு சொன்னால் எண்பத்தையாயிரம் பேசிக் எடுக்கிறவருக்கு பென்ஷன் வீதம் எண்பத்தைந்து சதவீதம். ரைட். அதில் அவர் பணிக்கொடை எடுப்பாராக இருந்தால் எழுபத்தைந்து சதவீதம். ரைட். அதை நாங்கள் ரிடியூஸ்ட் பெர்சன்டேஜ் என்று சொல்கிறோம். பிறகு அன்ரிடியூஸ்ட் பெர்சன்டேஜ் எண்பத்தைந்து. இது ரெண்டுக்கும் இடையில ஒரு பத்து வீதம் டிஃபரண்ட் இருக்கும். அப்போ அதில் பேசிக்கில் எழுபத்தைந்து சதவீதம் நீங்கள் கணிக்கும் போது அறுபத்தி மூவாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா, எண்பத்தைந்து சதவீதம் கணிக்கும் போது எழுபத்தி ரெண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபா. நீங்கள் பணிக்கொடை பெற்றுக்கொண்டால் உங்களுக்கு கிடைக்கிற பென்ஷன் இது, இந்த தொகை தான் மந்த்லி கிடைக்கும். ரைட். பணிக்கொடை இவ்வாறான ஒரு அமௌண்ட் கிடைக்கும். இந்த அமௌண்ட் வந்தது இந்த எழுபத்தி ரெண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாவை இருபத்தி நாலால் பெருக்கித்தான் இந்த அமௌண்ட் வந்தது. பத்து வருட முடிவில் உங்களுக்கு அந்த முழு பென்ஷனும் உங்களுக்கு கிடைக்க பெறும். பத்து வருட முடிவில் இந்த முழு பென்ஷனும் கிடைக்க பெறும். மற்றது பணிக்கொடையை பெற்றுக்கொள்வது லாபம் என்று நான் சொன்னேன். என்னென்னு சொன்னால் பத்து ஆண்டுகளுக்குத்தான் உங்களுக்கு அந்த பணிக்கொடை கழிப்பணவு நடக்கும். பிறகு உங்களுக்கு முழு பென்ஷனும் கிடைக்க வரும். எனவே நீங்கள் பணிக்கொடையும் பெற்றுக்கொள்வது உங்களுக்கு லாபகரமானது. ஓகே, இந்த வீடியோ தகவல்களில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குமாக இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவு ஒன்று இடுங்க. அல்லது என்னோட மொபைல் நம்பரும் என்னுடைய அந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் வாட்ஸ்அப் மெசேஜ் ஒன்றை பதிவிடலாம். இந்த வீடியோ தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குமாக இருந்தால் அதனை லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்து கொள்ளுங்கள். எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு பயனுள்ள வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.